கடந்த சில நாட்களாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாமல் பல சம்பவங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா த்ரிஷாவுடைய விவகாரம் அடங்கி ஓஞ்சதுக்குள்ளே அடுத்து மிகப்பெரிய ஒரு விவகாரம் தமிழக அரசியலையும் தாண்டி ஒட்டுமொத்த திரைத்துறையையும் கூட ஆட்டி படைக்கக்கூடிய வகையில் மிகப்பெரிய சர்ச்சையாக உருவெடுத்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2000 கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்களை கடத்தின குற்றத்திற்காக பார்த்தீங்கன்னா சமீபத்தில் டெல்லி போலீஸ் 3 பேரை அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இவங்க எல்லாருக்கும் மூளையாக இருந்த ஒரு நபர் தான் திமுகவை சேர்ந்த அயலக அணியின் நிர்வாகியான jaffer sadiq. ஒரு கட்டத்தில் இயக்குனர் அமீர் மூலியமாக கிடைச்ச நட்பின் காரணமாக திரைத்துறையில் காலடி எடுத்து வச்ச சாதிக் பார்த்தீங்கன்னா அமீருடைய நட்பு வட்டத்தில் இருக்கக்கூடிய மற்ற சினிமா பிரபலங்கள் கூடயும் நெருங்கி பழகிறாரு. அந்த ஒரு கான்டாக்ட் மூலியமா அடுத்ததாக சினிமா ப்ரொடியூசர் அப்படிங்கிற ஒரு அவதாரத்தையும் எடுக்கிறாரு. அதன் மூலமாக அவர் எடுத்த மங்கைங்கிற முதல் படத்தோட ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அண்டு கிருத்திகா உதயநிதி இவங்க 2 பேரையும் சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டு மற்ற சினிமா பிரபலங்களையும் வச்சு ஆடியோ ரிலீஸும் பண்ணுறாரு. இந்த நிலையில் தான் போதைப்பொருள் குற்றச்சாட்டு இவர் மேலே எழுந்த உடனே எப்பவும் அரசியல் காழ்ப்புணர்ச்சின்னு சொல்கிற திமுக எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் பேசாமல் கட்சியுடைய அடிப்படை உறுப்பினர் அப்படிங்கிற பொறுப்பில் இருந்தும் சாதிக்க விடுவிக்கிறாங்க. இந்த நிலையில் இந்த விவகாரம் பூதாகரமாக வெடிக்க ஆரம்பிக்குது. அது வரைக்கும் அமைதி காத்துட்டு இருந்த நம்ம ஆடு அமீர் பார்த்தீங்கன்னா நேற்று ஸ்கூல் பசங்க சொல்கிற மாதிரி ஒரு சில காரணங்களை எல்லாம் சொல்லியிருந்தார். தான் ஒரு நல்லவன் உத்தமன் அப்படிங்கிற மாதிரி கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லியிருப்பார். அதாவது அந்த அறிக்கையில் பார்த்தீங்கன்னா போதைப்பொருள் கடத்தல் மன்னன் சாதிக்குக்கும் தனக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவு முறை ஒரு இயக்குனர் தயாரிப்பாளர் அப்படிங்கிற உறவு முறை தான். இதை தாண்டி எங்கள் 2 பேருக்கும் வேற எந்த ஒரு கொடுக்கல் வாங்கலும் இல்லை அப்படிங்கிற ரீதியில தான் அதை வெளியிட்டிருப்பாரு. அப்போ ஜாஃபர் கூட சேர்ந்து நீங்கள் ECRல ஆரம்பித்த 4 AM coffee shop, அப்புறம் ராதாகிருஷ்ணன் சாலையில் இருக்கக்கூடிய லா காஃபே, இதெல்லாம் எதுக்கு நீங்கள் அறிக்கையிலேருந்து மறைச்சிங்க? நீங்கள் தான் நல்லவராச்சே சார். உங்களுக்கும் சாதிக்குக்கும் இருக்கக்கூடிய பார்ட்னர்ஷிப்பை பற்றியும் இந்த அறிக்கையில் சொல்ல வேண்டியது தானே? ஏன் நீங்கள் சொல்லாமல் இருந்தீங்க? கடத்திறப்பு விழாவில் பேசும்போது மூச்சுக்கு 300 தடவை நண்பர் நண்பர் அப்படின்னு சொன்ன நீங்கள் இன்றைக்கி ஏதோ எனக்கும் அவருக்கும் எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பும் கிடையாதுங்க, நாங்கள் 2 பேரும் ஒரு டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசர்ஸ் அப்படிங்கிற ரிலேஷன்ஷிப்பில் தான் இருந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு எதுக்காக சார் வாய் கூசாமல் பச்சையாக பொய் சொல்லியிருக்கீங்க? உங்களுடைய நெருங்கிய நண்பர்களான வெற்றிமாறன், விஜய் சேதுபதி அண்ட் சூரி இவங்க எல்லாருமே இந்த காஃபி ஷாப் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்கக்கூடிய அமீர் அண்டு சாதிக் உங்கள் 2 பேருக்கும் வாழ்த்துக்கள் அப்படின்னு தானே சொன்னாங்க. அப்புறம் ஏன் அதை பற்றி நீங்கள் பேசாமல் இருக்கீங்க? இதை விட ஒரு கொடுமை என்னென்னா நீங்கள் வெளியிட்ட அறிக்கையில் 7வது பத்தியில் நீங்கள் சொல்லியிருக்கிறது பார்த்தீங்கன்னா சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபடக்கூடிய யார் கூடயும் நான் இணைஞ்சு பணியாற்ற மாட்டேன் அப்படின்னா இப்போ நீங்கள் பணியாற்றி இருக்கக்கூடிய இறைவன் மிக பெரியவன் அப்படிங்கிற அந்த படத்துலேருந்து நீங்கள் விலக போகிறீங்களா?
சரி, அது இருக்கட்டும். அப்போ உங்களுடைய மாயவலை படத்துக்கும் அவர் தானே ப்ரொடியூசரு. அந்த படத்தை என்ன பண்ண போகிறீங்க? ரிலீஸ் பண்ணுவீங்களா இல்லை குப்பத்தொட்டில் தூக்கி போட்டுருவீங்களா சார்? ஏதோ ஒரு லீகல் கன்சல்டன்ட் எழுதி கொடுத்ததை அப்படியே அறிக்கையாக வெளியிட்டிருக்கீங்களே, அதில் இருக்கக்கூடிய ஆபத்தை பற்றி நீங்கள் யோசிக்கலையா? இதுக்கு முன்னாடி நீங்கள் பேசின ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவிலேயே ஸ்டோராக இருக்குது. இதை வச்சு புலனாய்வு அமைப்புகள் வந்து சம்மந்தப்பட்டவர்களை நெருங்கிடுவாங்க அப்படிங்கிறத உங்கள் லீகல் டீம் உங்களுக்கு சொல்லலையா? எங்கே நான் சாதிக்குடைய பிஸ்னஸ் பார்ட்னர் அப்படின்னு நீங்கள் சொன்னால் இந்த போதைப் பொருளுக்கும் பார்ட்னர் ஆகிடுவீங்களோ அப்படிங்கிற பயத்தில் தான் நீங்கள் இந்த விஷயத்தெல்லாம் மறைக்கிறதா இப்போ பரபரப்பாக பேசப்படுது. அது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு மேலே தேங்காய் பவுடர், ஹெல்த் மிக்ஸ் அப்படிங்கிற பேரில் அமெரிக்கா அண்ட் ஐரோப்பியன் கண்ட்ரீஸ்க்கு பார்த்தீங்கன்னா போதைப் பொருட்களை ஏற்றுமதி செஞ்சு பல இளைஞர்களையும் குடும்பங்களையும் சீரழித்த இந்த கும்பல்களை பற்றி புலனாய்வுத்துறை விரைவான விசாரணையை நடத்த வேணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது.